ஸ்ரீகாந்த் சார் அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது அவருடைய பாட்டுக்கு. இன்னும் கூட பயங்கரமா எல்லாம் டான்ஸ் ஆடுவோம் பாட்டை போட்டா. ஆனா at the same time melody song பார்த்தீங்கன்னா அதை கேட்டால் அப்படியே காதல் வந்துடும். அம்மா பாடல்லாம் வந்து சார் ஒன்று போட்டிருக்காரு, அதெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும். கேட்டு நம்மளாம் எமோட் ஆயிடுவோம். அப்படியே எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி நம்மளை வந்து பயங்கர என்கேஜிங்காக அவருடைய மியூசிக்ல வந்து கட்டி போட்டு இருக்கிறவர் தான் நம்மளுடைய ஸ்ரீகாந்த் தேவா சார். ஸோ இன்றைய விழாவின் நாயகன், நிர்வாகம் பொறுப்புள்ள படத்துடைய இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நன்றி நன்றி. மேடையில் இருக்கும் எங்க இமயம், எங்களோட காட்ஃபாதர் பாக்கியராஜ் சாருக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க சார். ரொம்ப நன்றி சார். எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அண்டு உங்கள் பர்மிஷனோட எல்லாருக்கும் பொன்னாடை போட்டாங்க. நிக்கில் சாருக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து போட போகிறோம் சார். மேடைக்கு வாங்க சார், ப்ளீஸ் சார். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பொன்னாடை போட போகிறோம்.
கலை மாமணி PRO Nikhil sir அவர்களுக்கு நிர்வாகம் பொறுப்புள்ள படக்குழுவினர் வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார்.
இருக்கிறவங்க நம்ம நிகழ்ச்சி வந்தது நம்ம ஷோக்கு நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ரொம்ப பெரிய விஷயம் சார். நீங்கள் வந்து ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி சார். Thank you. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் ப்ரொடியூசர், எங்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அண்ணன், எங்கள் சத்தத்தை காணோம். அவர் சொன்னார், எனக்கு இது இது நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி வந்தேனே தெரியலன்னு சொன்னார். பட் அது கரெக்டு தான், அவரோட ஃபீல்டு வேறு தான். பட் இந்த படத்தில் அவர் அழகாக வந்து கரெக்டான கதையை சூஸ் பண்ணி கரெக்டான ஒரு பட்ஜெட்டில் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு லாஸ்ன்றது கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக வெற்றின்றது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நல்ல மக்களுக்கு என்ன கதை வேணுமோ கண்டிப்பாக அதை கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கூட கோ ப்ரொடியூசராக இருக்கிற இன்னொரு எங்கள் அண்ணன் புவனேஸ்வரன் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சிரிப்புக்கு நான் அடிமை சார், சிரிப்புக்கு ரொம்ப அடிமை. எப்போதுமே இந்த நம்மளோட நிர்வாகம் பொறுப்பல்ல எந்த ரெக்கார்டிங் முடிஞ்சாலும் நாங்கள் வந்து சாப்பிட ஒன்றா போவோம். நான் புவனேஸ்வர் பக்கத்தில் தான் உட்காருவேன் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுவார் அவர். ஸோ ரொம்ப நன்றி சார். இன்னொரு co producer Saji sir. Sir ரொம்ப நன்றி சாஜி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த டைரக்டர் கௌதம் சாருக்கு ரொம்ப நன்றி. கௌரவ் சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்தது. Thank you sir, thank you so much sir. And Sowdamani ma'am, கமலா தேட்டரில் ஆடியோ இப்படி கூட கேட்குமான்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டேங்க ma'am. Thank you ma'am, thank you so much ma'am. And எங்களோட ஹீரோயின் மிருதலா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am, thank you so much. முக்கியமாக வந்து 2004லேயே நாங்கள் வந்து ஒன்றா வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். பட் இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவரை பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தள்ளிக்கிட்டே இருப்போம். ஆனால் இல்லை, எனக்கு அதான் 17 வயசுலேருந்து அவர் சான்ஸ் கேட்டிருந்தாரு. பட் கண்டிப்பாக வந்து அதான் அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. இன்னும் வந்து அவரை மாதிரி நான் உழைக்கணும். அதாவது இந்த நேரத்தில் கருணா சாருக்கு நல்ல மிகப்பெரிய கரகோஷம் கொடுங்க, இந்த அரங்கமே அதிர மாதிரி கொடுங்க. நன்றி ப்ரோ, உங்களை பார்த்து நாங்கள் ரொம்ப கற்றுக்குறோம். அருமை சுரேஷ் மாஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks master. அதாவது நாங்கள் என்னதான் சாங் பண்ணாலும் அதை நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு ஆடும்பொழுது அந்த சாங் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது வெறுமா கேட்குறத விட அந்த விஷுவலாக பார்க்கும்போது உங்கள் ஒர்க்கு வேறு level master. Thank you, thank you master. The same time cameraman சாருக்கும் ரொம்ப நன்றி, அந்த எடிட்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு முக்கியமாக வந்து இந்த டைரக்டர் நம்ம கார்த்திக் டைரக்டர் வாங்க, அதாவது இதை சொல்லியே ஆகணும் நான். அவருக்கு முதல் படம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல் படத்திலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி படம் நம்ம வந்து படம் கதை சூஸ் பண்ணால் நல்லா ஓடும், ஸோ நல்ல லாபகரமாக இருக்கும், அதே சமயம் பட்ஜெட்டும் கம்மியாக பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம கார்த்திக் ப்ரோ வந்து சூப்பராக ஒரு பிளான் பண்ணி அதில் வந்து ஹீரோன்றது வந்து தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்குள்ளே வாழ்ந்திருக்காரு ஆக்சுவலாக. அது சேம் டைம் வந்து ஹீரோவாக பண்ணுறவங்க டான்ஸ் நார்மலாக தான் பண்ணுவாங்க, அதில் டான்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. ஹீரோவும் பண்ணிட்டு டைரக்ஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக இந்த ஃபீல்டில். ரெண்டுமே சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த அரங்கம் நல்லா அதிர மாதிரி நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு.